நயவஞ்சகத் திருடன் இளவரசியை தன் கைப்பாவையாக்கிக் கொள்ளுகிறான். கலங்காதே, கவலைப்படாதே, நான் சொன்னபடி செய். உனக்கு வளமான எதிர்காலம் காத்து கிடக்கிறது. தைரியமாக செயல்படு, போ. தம்பிகளுக்கு துரோகம் செய்வதா? மனம் கேட்கவில்லை. ஆனால் மாற்றாந்தாயின் மகன் என்று அவர்கள் என்னை ஒதுக்கினால்? ஆம், உதாசீனம் செய்வார்கள். என் வாழ்க்கையை நானே வகுத்து கொள்ள வேண்டியதுதான். அக்கா, அது என்ன கையில்? பட்டுக்கயிறு. ஆனால் என்ன உறுதி தெரியுமா? நீ ரொம்ப பலசாலி என்கிறாயே, இந்த கயிற்றினால் உன் கரங்களை கட்டுகிறேன். இதை அறுத்து கொண்டு விடுதலை பெற முடியுமா உன்னால்? இதென்ன பிரமாதம், கட்டு பார்க்கலாம். ஹஹா, எப்படி என் பலம்! அக்கா, உன் தம்பியை பற்றி தப்பு கணக்கு போட்டுவிட்டாய். அறுக்க முடியாத கயிறு என்று அளந்தியே, அது என் தம்பி விக்ரமனிடம் பஞ்சாக சிதறிவிட்டது. கவலைப்படாதே, இதோ இந்த கயிறு இன்னும் உறுதியானது. இதை கொண்டு முயற்சி செய். அடுத்த நாள் இந்துமதி தன் சூழ்ச்சி வலையை ஆனந்தனிடம் வீசுகிறாள். அக்கா, இந்த கயிற்றினால் எல்லாம் என்னை ஒன்றும் கட்டி போட முடியாது. இதோ பார். மூன்றாவது முறை திருடன் கனமான வேறு கயிறு தருகிறான். இந்துமதி அதை கொண்டு பார்த்திபனின் கைகளை பிணைக்கிறாள். அக்கா, உன் பட்டுக்கயிறு நல்ல உறுதிதான், என்னால் அறுக்க முடியவில்லையே. இந்துமதி எழுப்பிய வெற்றியொலி நிலவரைக்குள் மறைந்திருந்த கொடியவனை வெளியேற்றுகிறது. அக்கா, இதென்ன? இவன் எப்படி இந்த நிலையில் வெளிப்பட்டான்? இவனுக்கு உதவியது யார்? உங்கள் மூவரையும் ஒழித்துக் கட்ட நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தோம். இந்துமதி விரைவில் ஒரு நாட்டின் பட்டத்து ராணியாகப் போகிறார். நீ உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கொள். சகோதரியே சதிகாரியாகிவிட்டாளா? தெய்வமே, என் சகோதரர்களுக்கு இந்த விஷயம் தெரியாதே. இருக்கட்டும். ஐயா, என் கடைசி விருப்பம் ஒன்று. அதோ தொங்கும் என் எக்காளத்தை ஒரு முறை முழங்க அனுமதி தர வேண்டும். நன்றாக முழக்கு. உன் உயிர் மூச்சு எல்லாத்தையும் சேர்த்து வைத்து ஊது. முழக்கு முழக்கு. ஹ ஹ ஹ ஹ ஹ. இளவரசர்களின் தோழர்களான சிங்கம், ஓநாய், நரி மூன்றும் அடுத்துள்ள கானகத்தில்தான் இருந்தன. பார்த்திபனின் எக்கால முழக்கம் கேட்டது. நம் எஜமானர்களுக்கு ஏதோ ஆபத்து, நாம் உடனே போக வேண்டும். மனிதர்களை விட மிருகங்கள் நன்றி உடையவை. கொடியவனே, இதோ உன் முடிவு காலம் நெருங்கிவிட்டது. ஐயோ, இந்த கொடிய விலங்குகளைப் பற்றி நான் மறந்தே போனேனே. தம்பி, ஏனோ என் மனதில் ஒரு சஞ்சலம். விரைவில் மாளிகைக்கு திரும்புவோம். தம்பி பார்த்திபனுடைய எக்கால ஒலி போல் இருக்கிறது. ஏதாவது ஆபத்தாக இருக்குமோ?
பார்த்திபா, தம்பி, என்ன நடந்தது? கல்லறையில் நாம் குற்றுயிராக தள்ளியவன் குத்துவாளும் கையுமாக. ஏதோ சதி, சூழ்ச்சி. துரோகம் அண்ணா, துரோகம். சொந்த சகோதரியே நம் விரோதியாகிவிட்டாள். சகோதரி, நாங்கள் உனக்கு இழைத்த கொடுமை என்ன? இவன் இத்தனை ஆரோக்கியமாக எப்படி மாற முடிந்தது? ஏதோ அதிசயம். அது அக்காவுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த ரகசியத்தை நான் சொல்ல முடியாது. எந்த ரகசியத்தும் நீங்க எங்களிடம் சொல்ல வேண்டாம். இனி நீங்கள் சகோதரியும் அல்ல. இவளை இப்படி விட்டு போவதும் ஆபத்து. தானும் விடுதலை பெற்று இறந்த அந்த திருடனையும் பிழைக்க வைத்து விடுவாள். அத்தனைக்கு கொடியவள் இந்த சூனியக்காரி. உன்னை கொல்ல எங்களுக்கு மனமில்லை அக்கா. உன் கண்ணீரால் இந்த வட்டில் நிரம்பட்டும். உடன் பிறந்தே கொல்லும் வியாதி என்பதைப் போல நம் சகோதரியே நமக்கு விரோதியா? எத்தகைய கேவலமான செயல்! அண்ணா, நாம் இங்கு அதிக நாள் தங்கிவிட்டோம். உடனே இங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும். சரி, வழிச்செலவுக்கு வேண்டிய பொருளை எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்று இளவரசர்களும் அங்கிருந்து பிரயாணப்பட்டார்கள். தம்பி, தூரத்தில் தெரிவது ஏதோ ஒரு கோவில் என்று நினைக்கிறேன். இரவை அங்கு கழிக்கலாம், வாருங்கள். கானகத்தை காக்கும் கடவுள் போல் இருக்கிறது. வீர வழிபாட்டுக்கு உரிய இடம். நாம் வந்த பாதை இந்த கோவிலோடு முடிவடைகிறது. இங்கிருந்து வேறு மூன்று பாதைகள் பிரிகின்றன. நாமும் நம் இலக்கை அடைய இந்த இடத்திலிருந்து பிரிந்து தனித்தனியே செல்ல வேண்டும் என்பதை இந்த பாதைகள் குறிக்கின்றனவோ என்னவோ. இருக்கலாம் அண்ணா. தம்பி ஆனந்தா, பார்த்திபா, நாம் பிரிந்தாலும் நம் லட்சியம் ஒன்றுதான். இழந்த அரசை மீட்போம். மறுபடியும் நாம் இங்கு 3 மண்டலங்களுக்கு பிறகு வந்து கூடுவோம். யார் முதலில் இங்கு வந்தாலும் மற்றவருக்காக அவர்கள் காத்திருக்க வேண்டும். இந்த வேங்கை மரத்தில் நாம் பதித்துள்ள அம்பு துவாரத்திலிருந்து ரத்தம் வழியுமானால் அது அந்த அம்புக்குரியவருக்கு ஏதோ அபாயம் என்பதை அறிவிக்கும் எச்சரிக்கை. அதை கண்டவர் உதவிக்கு உடனே விரைய வேண்டும். இரவை அந்த ஆலமரத்தடியில் கழித்துவிட்டு மறுநாள் உதயத்தில் பிரயாணப்படுகிறார்கள் சகோதரர்கள். சகோதரர்களே, நம் பிரயாணம் வெற்றிகரமாகி மீண்டும் நாம் ஒன்று சேர ஆண்டவன் அருளை வேண்டி பிரிவோம். அரசகுமாரர்களே, நாங்களும் உங்களிடம் விடைபெற வேண்டிய நிலை. இதற்கு மேல் எங்களால் பின்தொடர்ந்து வர இயலாது. இந்த எல்லைக்குள்தான் எங்கள் ஆதிக்கம். சென்று வாருங்கள், வென்று திரும்புங்கள். அருமை தோழர்களே, உங்கள் அன்பை மறக்க மாட்டோம். வென்று வருவோம். மறுபடியும் ஒன்று சேரலாம். இளவரசர்கள் தனித்தனியே வெவ்வேறு திசைகளில் தங்கள் பிரயாணத்தை தொடர்ந்தார்கள். மூன்று மந்திரவாதிகளின் முதல் பாகம் முற்றியது. அடுத்த வாரம் அடுத்த பாகத்தில் சந்திப்போம்.